அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசநாம சம்பத்திரம், உத்தராயண புண்ணிய காலம், கிரீஷ்ம ருத்து, ஆனி மாதம் 6ஆம் தேதி, ஆங்கிலம் ஜூன் 20 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை நவமி திதி காலை 10 மணி அளவு வரை, அதன் பிறகு தசமி திதி, ரேவதி நட்சத்திரம், சோபனம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாளில் சுக்கிரனை பற்றி நாம் சில தகவல்களை பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கு இல்லையா, அதனால் நேற்றைக்கு சனி சந்திரன், சனி சந்திரனுடைய சேர்க்கை என்ன பலன்லாம் தரும், இது தோஷம்னா எப்படிப்பட்ட விளைவு, எப்படி இருந்தால் தோஷம், அதற்கு விதி விலக்கு என்ன, அதற்கான வழிபாடு என்ன, அதெல்லாம் பார்த்தோம். அதுபோல் இன்றைய நாளில் சுக்கிரன் சம்பந்தமான தகவல்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பயனுள்ள நல்ல தகவல்களை பார்க்கலாம். முதல்ல சுக்கிரன் என்ன செய்வார், அவர் செய்யக்கூடிய நல்ல பலன்கள், நல்ல செயல்கள் என்னென்ன, அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்னென்ன, அதெல்லாம் பார்க்கலாம். சுக்கிரன்னு சொன்னாலே மகிழ்ச்சி தான், சந்தோஷம், எப்பயும் உற்சாகமாக இருக்கிறது, தன்னிறைவோடு இருக்கிறது, உத்வேகத்தோடு இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய நல்ல பலன்லாம் அவர் தருவார். கண்டிப்பாக சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கு சொந்த வீடு இருக்கும், வாகன யோகம், வாகன வசதிகள் இருக்கும், நல்ல ஆடை அணிகலன்களை அணிந்து கொள்ளலாம். தான் என்ன நிறத்தில் இருந்தாலும், எந்த மாதிரி தோற்றத்தில் இருந்தாலும் தன்னுடைய அப்பியரன்ஸ் வெளியில் பார்க்குறவங்களுக்கு நல்லபடியாக எடுத்து கொடுக்கும்படியான அலங்காரங்களையும் ஆடைகளையும் தேர்ந்தெடுத்து அக்கறையோடு தன்னை அலங்காரப்படுத்தி கொள்வது, அழகுபடுத்தி கொள்வது. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்கிற மாதிரி தன்னுடைய அழகு, மன அழகு கூட அந்த முகத்தில் உடலில் வெளிப்படணும் அப்படின்னு நினைக்கிறது. அப்படியாக சுக்கிரன் ஆதிக்கம் மிகுந்தவர்கள் அழகுக்கு முக்கியத்துவம் தருவது, பிறரை வசீகரப்படுத்துவது, கவருவது, வசதிகளை அனுபவிப்பது, வைராக்கியத்தோடு இருப்பது, நினைத்ததை சாதித்தே தீர வேண்டும், எனக்கு ஒன்று வேண்டும் என்றால் அது கிடைக்க வேண்டும் என்பதாக இருப்பது. இப்படியாக சுக்கிரன் மிகச்சிறந்த பலாபலன்கள் எல்லாம் தருவார். நிறைய உலகியல் இன்பங்களில் நாட்டங்களை கொடுப்பார். நல்ல சுவையாக விரும்பி தேடி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். நிறைய பயணங்களை பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். இதெல்லாம் சுக்கிரன் சம்பந்தமாக நடக்கக்கூடிய நல்ல விஷயம். இது தனிப்பட்ட நபர்களுக்கு. திருமணம் சார்ந்த விஷயத்தில் சுக்கிரன் லக்னத்தில் இருந்தால் வாழ்க்கை துணை மீது பிரியம் அதிகமாக இருக்கும். ஒரு ஆணுடைய லக்னத்தில் சுக்கிரன் இருக்கார் சொன்னால் தன்னுடைய மனைவியை தன் தாயை போன்று மகளை போன்று அக்கறையோடு அன்போடு நேசிப்பார், அப்படி பார்த்து கொள்வார் என்பதாக சொல்லலாம். பெண்ணுடைய லக்னத்தில் சுக்கிரன் இருந்தாலும் கூட, பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தாலும் கூட மன வாழ்க்கை திருப்திகரமாக சந்தோஷமாக இருக்கும். கணவன் மீது அப்படிப்பட்ட ஒரு அன்பு கொண்டிருப்பாள் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பலம் அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பெண் குழந்தைகள் பிறந்து அந்த பெண் குழந்தைகள் அந்த பெற்றோரை தாயை போன்று பார்த்து கொள்வார். இப்படி நிறைய பலன்கள் இருக்கிறது. சுக்கிரன் பொதுவாக நல்லா இருந்தால் ஆண்களுக்கு பெண்களால் நல்லது நடக்கும். இதே சுக்கிரன் சம்பந்தமாக நிறைய தவறான புரிதலும் இருக்கிறது. ஒன்று, சுக்கிர திசை என்று சொன்னாலே அவர்களை கோடீஸ்வரன் ஆக்கும், குபேரன் ஆக்கிவிடும், செல்வ சீமானாக்கும் என்பதாக எண்ணம் இருக்கிறது. அப்படி கிடையாது. அந்த ஜாதகத்திலே சுக்கிரன் எந்த அளவிற்கு பலம் கொண்டிருக்கிறாரோ அப்படி பலன் கிடைக்கும் என்பதாக ஒரு பதில். மற்றொன்று, எந்த லக்னம் அந்த ஜாதகர் என்பதை பார்த்து அவருடைய ஜாதகத்திலே கிரகநிலைகளை பார்த்து தான் இந்த சுக்கிரனுடைய பலன் இருக்கும். அதனால் சுக்கிர திசை நடந்தால் எல்லாருக்குமே நல்லது என்பதாக இல்லை. நிறைய பேருக்கு சுக்கிர திசையில தான் கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அது அவர்களுக்கு பாதகத்தை, கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய அம்சமும் கூட இருக்கும். அதனால் பொதுவாக சுக்கிர திசை வரணும்னு சொல்லி எல்லாரும் வேண்டி காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் பொதுவானது கிடையாது. அடுத்து, குழந்தைகளுக்கு சுக்கிர திசை நடந்தால் அவர்கள் மீது கொஞ்சம் அதிகமான கவனம் அக்கறையோடு இருக்கணும். குறிப்பாக அவர்களுடைய ஒழுக்கத்தில் நம்ம ரொம்ப அக்கறையாக இருக்கணும். நல்ல சுற்றுப்புற சூழ்நிலையை, அட்மாஸ்பியரை அவர்களுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே போல் இந்த சுக்கிர திசை நடக்கக்கூடிய நபருக்கு தீய பழக்கம் வருவதற்கு இடம் தரவே கூடாது. ஆசைப்பட்டு ஒரு சபலத்தில் என்ன இருக்குன்னு பார்க்குற ஒரு கியூரியாசிட்டிக்காக அந்த தீய பழக்கம் அவருக்கு ஏற்பட்டாலும் கூட அது அப்படியே தொடர்ந்து நீடித்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதில் கவனமாக இருக்கணும். அந்த திருமணமானவர்களுக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டிருந்து சுக்கிர தசை நடந்தால் அந்த வாழ்க்கை துணையை தாண்டி வேறொருவர் மீது ஈடுபாடு வரக்கூடிய அம்சம் இருக்கும். வயோதிக காலத்தில் சுக்கிர திசை வரும்போது அவர்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டாகும். அதனால சுக்கிர திசை அப்படின்னு சொன்னாலே அது எல்லாருக்கும் வரணும், எப்போ வரும் அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய நிலை இல்லை. அதில் இவ்வளவு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கிறது. பொதுவாக சுக்கிரன் சம்பந்தமான நல்ல பலன்கள் நிறைய இருக்கிறது. அதனால் இதிலிருந்து சொல்ல வரக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னால், அந்த சுக்கிரன் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்றதை பொறுத்து தான் பலன் தருவார். இன்றைக்கு சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் அம்பாள் வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு செய்து வீட்டில் பூஜை செய்து நிறைய விளக்குகளை ஏற்றி ஆலயம் சென்று தொழுது விட்டு வரும்போது சுய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் நல்ல பலன்கள் அதிகமாகும். சுக்கிரன் பலம் குறைந்திருந்து அல்லது கெட்டவராக இருந்து தசை நடத்தி பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் குறைத்து கொள்ளலாம், தவிர்க்கலாம். நவக்கிரகங்களில் மிக முக்கியமான ஒருவர் சுக்கிரனா கலத்திர காரகனாக இருக்கார். அதனால தான் இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமையை விசேஷமாக வைத்திருக்காங்க. நிறைய பேர் வெள்ளிக்கிழமையில் கோயிலுக்கு போகிறத பழக்கமாக வச்சுருப்பாங்க. வீட்டில் கட்டாயம் பூஜை பண்ணுவாங்க. நிறைய பேர் அசைவ உணவு சாப்பிட பழக்கம் இருக்கக்கூடியவர்கள் கூட வெள்ளிக்கிழமைனா சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோயிலுக்கு போகணும், பூஜை பண்ணணும், இந்த வேலையை செய்யறதுக்காக. அதனால் இந்த சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமைன்றது விசேஷமான ஒன்று. கட்டாயம் நம்ம அந்த நாளில் வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி பூஜைகள் செய்ய வேண்டியது அவசியம். அப்போ சுக்கிரனுடைய பலமானது முழுமையாக கிடைக்கும், தோஷங்கள் முற்றிலுமாக அகலும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் சனி. மீன ராசியிலே சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்று இரவு 9:45 மணி அளவிலே மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். பிரயாணங்கள் சம்பந்தமான விஷயங்களை திட்டமிடலாம். நேர்த்தி கடன்களை நிறைவேற்றலாம். கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்கு அந்த கல்விக்கான ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். 12ஆம் பாவம் விரய பாவம், அந்த இடத்துல சந்திரன் இருக்கார். இருந்து புதனுடைய சாரத்தை பெற்றிருக்கார். புதன் 3, 6ஆம் இடத்திற்கு அதிபதி. அதனால் கல்வி சம்பந்தமான விஷயங்கள், அதற்கான தொகை செலுத்துவது, பிரயாணங்கள் சம்பந்தமானது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்யும்போது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு சந்திரன் இப்போ காலையில் நம்ம பலன் பார்க்குற இந்த நேரத்திலிருந்து இன்று இரவு 9:45 மணி அளவு வரைக்கும் மீனத்தில் தான் சஞ்சரிக்க போகிறார். அதனுடைய பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இரவு நேரத்தில் யார் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறீங்களோ அவங்க அந்த இரவு நேரத்தில் கிளம்பும்போது சந்திரன் மேஷராசிக்கு வந்து பலன்களை தருவார். மற்ற எல்லோருக்கும் சந்திரன் மீனத்திலிருந்து இன்றைக்கு அந்த இரவு நேரம் வரைக்கும் பலன் தரப்போகிறார். அந்த பலன் உங்களுக்கு மேற்சொன்ன விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் ஏற்பட போகிறது. மேற்சொன்ன விஷயங்களில் பிரயாணங்கள், உயர்கல்வி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு முத்தான பலன் இன்றைய நாளில் ஏற்பட போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் ஒரு செயலை தொடங்கிட்டால் போதுமானது, நல்லபடியாக நடந்துடும். நீங்கள் நல்லா பண்ணுவீங்க, உடன் இருக்கக்கூடியவர்களும் சேர்ந்து உதவி செய்வார்கள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தேவையற்ற செலவுகளை தவிர்க்கணும். தேவையற்ற பேச்சு செயலை கட்டாயம் தவிர்க்க வேண்டியது அவசியமான ஒன்று. ரிஷபராசி அன்பர்களே, ஆக சிறந்த நாளாக இந்த நாளை உங்களுக்கு சொல்லலாம். லாபபாவத்தில் சந்திரன் சனியுடைய சேர்க்கை இருக்கிறது. அந்த சந்திரன் புதனுடைய நட்சத்திர சாரத்தை பெற்றிருக்கார். அவர் தனஸ்தானத்திற்கு அதிபதி. தனஸ்தானத்தில் புதனோடு குரு சூரியனுடைய சேர்க்கை. ராசிநாதன் சுக்கிரன் 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறது. தேவையான பொருட்களை விலை கொடுத்து வாங்கிறது, பரிசாக பெறுவது போன்ற அம்சங்கள் இன்றைய நாளில் இருக்கிறது. நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு பொருள் கை வந்து சேரும்.
ஒன்றை செய்கிறேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுத்திருந்த வாழ்க்கை துணையோ பெற்றோரோ பிள்ளைகளோ அதை செய்து கொடுப்பார்கள். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பிடித்த பொருளை வாங்கி அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கின்றது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்கள் விரும்புறது மிகச் சரியான ஒன்றுதானா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சில பேர் காதல் வயப்பட்டு திருமணம் செய்து கொண்டு பிறகு வேண்டாம் என்று அவர்களே பிரிந்து வருவார்கள். அப்படியாக உதாரணமாக இதை சொல்கிறோம். அப்படியாக நீங்கள் ஒரு பொருளை அதிக விலை கொடுத்து வாங்கி பிறகு அதில் ஒன்றுமே இல்லை, அது வாங்கினதே வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறது. இதே போல் திருமண விஷயங்களில் அவசர முடிவு கண்மூடித்தனமாக எடுப்பது போன்ற விஷயங்களை தவிர்க்கணும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆபரணங்களுடைய சேர்க்கை ஏற்படக்கூடிய அம்சமும் கூட இருக்கிறது. ஒரு சில பேருக்கு வாகன யோகம் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் அல்லது ஏதாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் தீர ஆராய்ந்து பிறகு செய்வது நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பணம் வரும், அதை என்ன செய்ய போகிறீங்கன்றது தான் விஷயம். அது பாதுகாப்பான முதலீடாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கிறது. மிதுன ராசின்னு சொன்னாலே ராசிக்கு அதிபதி புதன். அவரை வணிக கிரகம்னு சொல்லுவோம், இரட்டை கிரகம்னு சொல்லுவோம். ஒன்று, மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க மல்டி டேலண்ட் பர்சன் தான் இருப்பாங்க. ஒரே சமயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் அவங்களுக்கு ஞானம் இருக்கும். ஒரே சமயத்தில் ரெண்டு படிப்பு படிப்பாங்க. அதனால் நீங்கள் படிச்சுட்டே வேலை பார்க்குறது, வேலை பார்த்துட்டே படிக்கிறது, அல்லது ஒரு இடத்துல ரெண்டு கோர்ஸ் படிக்கிறது ஒரே சமயத்தில், இப்படி. அல்லது வணிக கிரகம்னு புதனை சொல்லுவோம். அதனால் வியாபாரத்தை தான் செய்யணும், சுயத்தொழில் தான் செய்யணும், பிஸ்னஸ் தான் நான் பண்ணுவேன்னு சொல்லி காத்துட்ருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு பலன் ஏற்பட போகிறது. ஒரே சமயத்தில் ரெண்டு கோர்ஸ் படிக்கிறீங்களா, கட்டாயம் அதில் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுத்தின் மூலமாக வேலை கிடச்சிரும். அதுபோல் படிச்சுட்டே வேலை பார்க்குறீங்களா, உங்களுக்கு அந்த படிப்பும் கூட ஸ்காலர்ஷிப்பில் படிக்கிற அளவுக்கு அந்த வேலை பார்க்குற நிறுவனமே அதை எடுத்துக்கொள்ளும். பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஏதாவது உதவி கிடைக்கும். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் யாராவது முன் வந்து உதவி செய்கிறேன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. ஒரு சில பேர் இல்லை இல்லை நானாக தான் செஞ்சதாக இருக்கணும், யாருடைய ஒரு பங்குமே இதில் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதுபோல் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இன்றைய நாளில் இல்லை. தானாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம், வாய்ப்பு, உதவிகளை ஏற்றுக்கொள்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய அளவிற்கு நல்ல பலன் ஏற்படுகிறது. ஒரு சுயதொழில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, அது உங்களால் தொடர்ந்து பண்ண முடியாத நிலை. அப்போது ஒரு பார்ட்னர் சேருவார், அதை எடுத்து நல்லபடியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் வேலை விட்டுடலாம்னு நினைக்கும் போது உங்களுக்கு ப்ரமோஷன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இன்றைய நாளில் ஏதோ ஒரு திருப்பம், நல்ல பலன் உங்களுக்கு ஏற்பட போகிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலன் கிடைக்க கொஞ்சம் காத்திருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது.
கடகம். கடகராசி என்பர்களே, நற்பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. ராசிநாதன் சந்திரன் குருவுடைய வீட்டில் இருக்கார், 9ஆம் இடத்துல இருக்கார், இதெல்லாம் பரவாயில்லை. ஆனால் சனியோடு சேர்ந்து இருக்கார், எப்படி நல்ல பலன் கிடைக்கும்? சாரம் பெற்றதும் புதனுடையது, அவர் விரையாதிபதி. அப்படி பார்க்கும்போது அந்த 9ஆம் இடத்துல சனியோடு சேர்ந்து புதன் சாரம் பெற்று குருவுடைய வீட்டில் இருக்கிற சந்திரன் என்ன பண்ணுவார்? இந்த எல்லா காம்பினேஷனையும் சேர்த்து பார்க்கும்போது நீங்கள் மெனக்கெட்டு ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, பாடுபட்டு ஒன்றை பழகுவது, ப்ராக்டிஸ் பண்ணுறது, ஒரு படிப்பை படிக்கிறது, புதியதாக ஒரு மொழியை கற்றுக்கொள்வது, இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கின்றது. இதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான பலனை பெறலாம். சகோதரர்களோ உடன் இருக்கக்கூடியவர்களோ தடுக்காமல் இருந்தால் அவர்கள் தடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் கௌரவ பதவி கிடைக்கக்கூடிய அளவிற்கு நல்ல விஷயங்கள் நடந்தேறும். நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு தலைமை பொறுப்புக்கு உங்களை தேர்ந்தெடுப்பாங்க, அல்லது அலுவலகத்தில். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் நிதானம், கவனம், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, ராசிக்கு 8ஆம் பாவத்தில் சந்திரன் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அஷ்டம சனியோடு சேர்ந்து சந்திரன் இருப்பதனால சந்திராஷ்டமம் சொல்லி கடந்த 2 நாட்களாக சொல்லி கொண்டு வந்திருக்கிறோம். அது இன்றைக்கு இரவு நேரத்தில் ஏறக்குறைய ஒரு 10 மணி அளவில் பூர்த்தியாக போகின்றது. அப்போ சந்திராஷ்டம பாக்கி உங்களுக்கு இருக்கிறது. அப்போது 8ஆம் இடத்துல சனி சந்திரன் இருக்கார் சொன்னா பிடிவாதம் இருக்கக்கூடாது. நஷ்டம் வந்தால் கூட பரவாயில்ல நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சில பேர் செய்வாங்க. அதுபோல் நஷ்டம் வருதுன்னு தெரிஞ்சால் வேண்டாம்ப்பா விட்டுரு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் எதிர்காலத்தில் முன்னேற்றம் அடைந்தவர்களாக இருப்பாங்க. நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்கள நம்ம பார்ப்போம். ஒருத்தரே வந்து நிறைய தொழில்களை பண்ணுவார், நூற்றுக்கணக்கான தொழிலை கூட அவர் பண்ணுவார். அப்படிப்பட்டவர் கூட நிறைய பணம் குவிந்து இருக்கும், நிறைய வேலையாட்கள் இருப்பாங்க, நிறைய பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்றை தொடங்குவாங்க, அது சரியாக போல நஷ்டமாச்சுன்னா விட்டுருவாங்க, வேற ஒன்றுக்கு போயிடுவாங்க. அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த முடிவு ஒன்று தவறானதுன்னு தெரிந்ததுன்னா நீங்கள் பின்வாங்கி வந்துடுறது நல்லது. இல்லை இல்லை நான் அதை செஞ்சே தீருவேன், அப்புறம் என்ன மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றதாகலாம் நீங்கள் சிந்திக்கக்கூடாது. அப்போது அந்த பிடிவாதம், முன்கோபம் போன்ற விஷயத்தை இன்றைக்கு தவிர்த்தா போதுமானது. சந்திராஷ்டம பாதிப்பு ஏதும் இருக்காது. மக நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட நல்ல பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அது என்னென்ன பெரியவர்களுடைய ஆசி துணை கிடைக்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய ஓய்வு, உங்களுடைய சொகுசு, வசதி போன்ற விஷயங்களை தியாகம் செய்து கொஞ்சம் கஷ்டப்படுகிறீர்கள் என்று சொன்னால் பிரச்சனை ஏதும் கிடையாது, பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் முழுமையாக இன்றைய நாளில் இருக்கிறது. கவனமாக, எச்சரிக்கையாக, நிதானமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கின்றது.
கன்னிராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அருமையான நாளாக இருக்கிறது. ஏழாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். ராசிநாதன் புதன் சாரத்தை பெற்று சனியோடு சேர்ந்திருக்கின்றார். சனி ஐந்தாம் அதிபதி, புதன் அந்த சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய சந்திரனுக்கு சாரம் கொடுக்கிறார். இவர் 10ஆம் அதிபதி. நடுவில் லாபாதிபதி சந்திரன் இருக்கார். அப்போது உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறது, திறமை இருக்கிறது. அதை மேலும் மெருகேற்றி கொள்ளலாம். அதற்கான அந்த ஒரு திறமையை கொண்டு ஒரு வேலையை பெற முயற்சிக்கலாம். அதற்கான ஒரு பயிற்சியாளரை இப்போ நீங்கள் தேடலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலனாக கிடைக்கும். ஸ்போர்ட்ஸ் கோட்டால் எனக்கு வேலை வேணும்னு சொன்னால் அதற்கான முயற்சிகள்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு சேர்ந்து அனுசரித்து உங்களுடைய பணிகளை செய்ய வேண்டியது இருக்கும். யாரையும் எதற்கும் நீங்கள் இன்றைய நாளில் கோபித்து கொள்ளவோ, கோபித்து கொண்டால் அதை வெளிப்படுத்தவோ கூடாது, பகைத்து கொள்ளக்கூடாது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. உங்களை ஏமாற்றியவர்கள் திருந்துவார்கள். கைவிட்டு போன பொருளோ சொத்தோ உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வேலையை விட்டு உங்களை நீக்கிவிட்டார்கள் என்றால் இந்த நாளில் அவர்களே கூப்பிட்டு வேலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு பலன் இருக்கிறது. அதனால் ஒரு இடத்துலேருந்து வந்துட்டால் திரும்ப அங்கே போகக்கூடாதுன்ட்டு இல்லாமல் ஒரு சில பேருக்கு உத்தியோக பாவத்தில் வக்கர கிரகம் இருந்தால் செய்த வேலையை மீண்டும் செய்யக்கூடிய யோகத்தை பெறுவார்கள். அதுபோல் வாய்ப்பு கிடைத்தால் ஏற்றுக்கொள்வது நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும், சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கப் போகின்றது. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கார். இன்றைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. இன்றைய நாளில் நம்ம முதல்ல சொல்லக்கூடிய தகவலில் சுக்கிரனை பற்றி தான் நம்ம சொன்னோம். அதில் இந்த சுக்கிரன் சம்பந்தமான யோகம் ஜாதகத்தில் இருந்தால் கட்டாயம் அவர்கள் கலா ரசனை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். கலைத்துறையில் அதிகமான ஈடுபாடு அவர்களுக்கு இருக்கும். ஏதோ ஒன்று கைவந்த கலையாக இருக்கும். அது சமையல் செய்கிறதா இருக்கலாம், பேசுகிறதா இருக்கலாம், கவிதை எழுதுறதா, கதை எழுதுறதா இருக்கலாம், வரைகிறதா இருக்கலாம், நடனம் ஆடுவதாக இருக்கலாம், புத்தகம் எழுதுவதாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒன்று ஆய கலைகள் 64 கட்டாயம் ஒரு கலை சுக்கிரன் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் கைவர பெறும். இன்றைய சுக்கிரன் தகவலில் இதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த விஷயம் உங்களுக்கு இருக்கிறது, அதை வளர்த்துக்கணும், அதனால பலன் கிடைக்கணும், அதற்கு வாய்ப்பு வேணும், அதை இன்னும் கற்றுக்கிறதுக்கு ஒரு குரு வேணும்னு சொன்னால் இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். 7ல் சுக்கிரன் இருந்து 6ல் சனி சந்திரனுடைய சேர்க்கை. ரொம்ப காலம் கஷ்டப்பட்டு ஒன்றை கற்றுக்கொண்டு அதன் பிறகு பலன் பெறுவது. அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு பலன் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய திறமையை கொண்டு முன்னுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பிறருடைய துணையை எதிர்பாராமல் நீங்கள் உங்களை நம்பி இன்றைக்கு செயல தொடங்கணும்.
சுவாதி நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. இந்த நாளில் ரொம்ப காலமாக போக வேண்டிய ஒரு கடனை அடைக்கிறோம் என்ற ஒரு செயலை செய்யலாம். அல்லது அதில் ஒரு தவணையை கொடுக்கும்போது வட்டி குறையும். ஹோம் லோன்லாம் வாங்கினா ஒரு தவணையை கூடுதலாக கட்டினா வட்டி குறையும்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படியான விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். வாகன கடன் வாங்கியிருந்தால் கூட அது பூர்த்தி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஏதோ ஒரு விதத்தில் பணம் வரும்போது நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு உண்டான அம்சம் கூட இருக்கிறது. கொஞ்சம் அதுக்கான பர்சன்டேஜ் வட்டி போட்டாலும் கூட நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி குறைக்க சொல்லி செய்யலாம். அதாவது உங்களுக்கு வந்து உங்களுடைய சொத்தை உங்களுடைய பெயர்லேயே உரிமையாக்குவதற்கு, முழுமையாக அனுபவிப்பதற்கு, கொண்டாடுவதற்கு இன்றைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான காரியங்களை நீங்கள் செய்யலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எல்லா விதமான பலன்களையும் பெறலாம். ஆனால் கவனமாகவும் சுதாரிப்போடும் இருக்க வேண்டியது அவசியம். கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து புத்திரம், குழந்தைகள், சந்தானம் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனை இருந்தால் சரியாகும். புத்திரகாரகன் குரு 8ல் இருக்கார், புத்திரஸ்தானத்தில் சனி இருக்கார். அப்போ குழந்தைகள் சம்பந்தமாக ஏதோ ஒரு கவலை உங்களுக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இப்போ சரியாகும். சில பேருக்கு அந்த புத்திர பேர் வந்து கொஞ்சம் தடையாகும். உடனே எல்லாரும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, கூட வேலை பண்ணுறவங்க, சொந்தக்காரங்க கேட்குறாங்களே சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியலன்னு சொல்லி அவசர அவசரமாக போய் இவங்க வந்து செயற்கையான முறையில் புத்திரம் அந்த குழந்தை பேர் கிடைப்பதற்கான வழியை பார்ப்பாங்க. அப்படி அவசரப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சில சமயத்தில் திருமணமாகி பல ஆண்டுகள் கழித்து குழந்தை பெற்றவர்கள்லாம் கூட இருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். இப்போ புத்திரகாரகன் 8ஆம் இடத்துல இருக்கார். அதனால் இந்த விஷயங்களில் அவசரப்படக்கூடாது. அப்போ 8ல் இருக்கார் சொன்னால் அப்போ இந்த ஓராண்டு வந்து குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இல்லையானா அந்த குழந்தைன்றது உருவாகி பிறக்கிறதுக்கு 10 மாதம் ஆகிடும் இல்லையா? ஏறக்குறைய தந்தையிடத்தில் 2 மாதம் இருந்து அதன் பிறகு தாயிடத்தில் 10 மாதம் இருக்கும் ஓராண்டு காலம் குழந்தைக்குன்னு சாஸ்திரம் சொல்கிறது. அப்படியாக நீங்கள் அடுத்த ஆண்டு குழந்தை பெற்றுக்கொள்ளலாம், இப்போ கன்சீவ்லாம் ஆகலாம். ஆனால் இப்போ உடனே வேணும்னு சொல்லி நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்லாம் போகிறீங்கன்னா கவனமாக இருக்கணும். அதுபோல் பிள்ளைகள் ஏதோ தவறு பண்ணுறாங்க, கெட்ட பழக்கம் வந்தாலும் கூட அதை பெரிதுபடுத்தி எல்லோரிடத்திலும் சொல்லி அவர்களை தண்டித்து கண்டிக்கும் போது கொஞ்ச நாளில் அவங்க தெரிஞ்சிருவாங்க, நீங்கள் வந்து திருந்தினது தெரிஞ்சிடும். ஆனால் இப்போ நீங்கள் அந்த பிள்ளைகளை பற்றி யார்கிட்டலாம் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களோ அவங்க காலத்துக்கும் அதை ஞாபகம் வைத்து கொண்டு இருப்பார்கள். இந்த பிள்ளைக்கு பிள்ளை பிறந்தாலும் பேரன் பிறந்தாலும் கூட அவங்க அதை நினைவில் கொள்வார்கள். அதனால் பிள்ளைகளுடைய குறை பலவீனத்தை வெளிப்படுத்தக்கூடாது. பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களை இன்றைக்கு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் பரிசோதனை செய்து ஒரு முறை பிராக்டிஸ் செய்து பிறகு செய்யும்போது வெற்றி பெறுவீர்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் ஏற்படும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
தனுர் ராசி என்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. 4ஆம் இடத்துல சனி சந்திரனுடைய சேர்க்கை இருக்கிறது. இது தேய்பிறை காலமாக இருக்கிறது. அதனால் வாகனம், மனை, வீடு போன்ற விஷயங்கள் சம்பந்தமாக கடன் இருந்தால் அடைக்கிறதுக்கான முயற்சி, கடன் தேவைன்னா வாங்கிறதுக்கான முயற்சி, இதெல்லாம் செய்யலாம். வாகன பழுது, வாகன விபத்துகள், அது சம்பந்தமாக இன்சூரன்ஸ் வர வேண்டியது, ஏதோ கேஸ் இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உகந்த அம்சங்கள் இருக்கின்றது. ஏன்னா குரு இதற்கு முன்னாடி 6ல் இருந்தார். அதனால் இது சம்பந்தமாக பிரச்சனை ஏதாவது வந்திருந்தால் இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார், அது சரியாக போயிடும். அதனால் அதை கண்டு பயப்பட வேண்டிய, ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை. அதை டைரெக்டாக நீங்கள் டீல் பண்ணால் போதுமானது. மிகச் சரியாக தகுந்த நிபுணருடைய துணையை கொண்டு இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சரியாகும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு பாகப்பிரிவினை, அந்த சொத்தெல்லாம் பிரிக்கிறாங்கன்னு சொன்னால் நல்ல தொகையை, நல்ல சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய அம்சமானது இருக்கிறது. அதுபோல் ஒரு அலுவலகத்தில் வந்து நீங்கள் செட்டில்மெண்ட் வாங்குறீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு செட்டில்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பார்ட்னராக இருந்தீங்க, வெளியில் வரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல தொகையானது தேவையான நியாயமான அளவுக்கு கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. பூராட நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலாபலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு திருமண விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கு, கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. மகர ராசி அன்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் இருக்கிறது. ராசிக்கு 2, 8 ராகு மற்றும் கேது, அந்த கேதுவோடு 8ல் செவ்வாயும் சேர்ந்திருக்கார். அதனால் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக, ரொம்ப ஈஸியாக, அப்படியே ஒரு பக்கா கிளாரிட்டின்ற மாதிரி உங்களுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இப்போ இல்லை. ஏன்னா குரு 6ல், 2, 8 ராகு கேது இருக்காங்க. ஆனால் எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும். எதனால்? 3ல் இருக்கிற சனியினால். ராசிநாதன் 3ல் சனி இருந்தால் பலம், அவரோடு சந்திரன் சேர்ந்திருக்கார். அப்போது உடல் பலம் இருக்கும், ஆனால் மனசு இருக்காது. இன்றைய நாளில் மனசும் இருந்து நீங்கள் வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து தியாகம் செய்து வெளியூர் போய் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். ஒரு கஷ்டமான ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்கன்னா ஏற்றுக்கொள்வீர்கள். கடன் வாங்கி தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்த வேண்டியது இருக்குன்னு சொன்னால் செய்ய முடியும். அதுபோல் நோய் இருக்கிறது, வைத்தியம் செய்து கொள்ளணும்னா செய்ய முடியும். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு பலனாக இருக்கிறது. உத்திராட நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு புது விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் கூட அந்த துறை சார்ந்த நிபுணர்களை கலந்தாலோசித்து பிறகு செய்வது நல்லது. திருவோண நட்சத்திர நண்பர்களுக்கு திருப்திகரமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு தொட்டது துலங்க போகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரிந்த விஷயங்களை தாராளமாக செய்யலாம். தெரியாத விஷயங்களை தெரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு செய்யணும், அல்லது அது தெரிந்தவர்களுடைய துணையை கொண்டு செய்யறது நல்லது. அதாவது நஷ்டம் ஏற்படாமல், கால விரயம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கான எச்சரிக்கை உணர்வு உங்களுக்கு தேவை. கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கார். அப்போ நீங்கள் ஒரு வாக்கை கொடுத்துட்டா நிறைவேற்றுறது ரொம்ப கஷ்டம். அதை நிறைவேற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? குரு ராசியை பார்த்துன்னு இருக்கார். இன்றைய நாளில் சந்திரன் வந்து அந்த 2ல் புதனுடைய சாரத்தில் இருக்கார். புதன் 5ஆம் அதிபதி. அதனால கௌரவத்தை காப்பாற்றி கொள்ள முடியும்.
எடுத்த வேலையை செய்து முடிக்க முடியும். திருமண விஷயங்களை எடுத்தாச்சு, ஆனால் நீங்கள் போட்ட பட்ஜெட் ஒன்று, எல்லாத்துலேயும் செலவு கொஞ்சம் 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 கூட போய் நிறைய பணம் தேவைப்படுது. எங்கிருந்தாவது பண உதவி கிடைக்கப்பெறும். அந்த திருமண விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூல பலன் கஷ்டப்பட்டாலும் கூட கிடைத்துவிடும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்லவர்களுடைய துணையோடு செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி பெறுவீர்கள். இன்றைய நாளில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் குரு, அதுபோல் பணியாற்றக்கூடியவர்கள் உயர் அதிகாரி, இவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதிக்கப் போகிறீர்கள். பெரும் பொருள் தேவைன்னு சொன்னால் கூட அதற்கு வழி என்ன என்பதாக நீங்கள் சிந்திக்கலாம். குடும்பத்தில் செய்ய வேண்டிய சுப காரியங்கள், மங்கள காரியங்களை தாராளமாக தொடங்கலாம். அது பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். பக்குவமாக போனால் போதுமானது. இடம் பொருள் ஏவல் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட்டால் பலன் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. பூர்வ புண்ணியாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார், புதன் சாரத்தை பெற்றிருக்கார். அதனால் இன்றைக்கு அறிவுபூர்வமாக உங்களால் செயல்பட முடியும். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். வேலையில் உங்களை மாதிரி வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லைன்ற ஒரு பெயரை உங்களால் எடுக்க முடியும். பிஸ்னஸ்லாம் செய்யும்போது அதுக்காகவே பிறந்தவர் நீங்கன்ற மாதிரி செய்வீங்க. இப்படி நல்ல விஷயங்கள் எதை செய்தாலும் பலன் கிடைக்கும். ஜென்ம சனி இருக்கே சுவாமி அப்படின்னா அந்த மீன ராசியில் ஜென்ம சனி இருக்கார். மேற் சொன்ன விஷயங்கள் என்ன சொன்னோம், நல்ல விஷயங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கிடைச்சிரும். ஆனால் பிரச்சனையான விஷயங்களில் நீங்கள் இன்றைய நாளில் இறங்கக்கூடாது. பஞ்சாயத்து பண்ணுறது, சமரசம் பண்ணுறது, பிறருக்காக போய் முன்னாடி போய் நிற்கிறது, இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். அதுக்கு நம்மிடத்துல முதல்ல பலம் இருக்கணும். அப்போ நம்ம இல்லைன்னு சொன்னால் யாரோ ஒருத்தர் பலம் இருக்கக்கூடியவர் நின்று அந்த பிரச்சனையே சரியாகும். அப்படியாக இன்றைய நாளில் முடியாத விஷயங்களில் நீங்கள் போகாமல் இருக்கணும். ஆசைப்படுறதும் கூட தீய விஷயங்களை ஆசைப்படக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறுவீர்கள். கடினமான உழைப்பு, காத்திருப்பது அவசியமாக இருக்கிறது. அதற்கு உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் உங்களுடைய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். சொத்தே இல்லை எங்கே அனுபவிக்கிறதுனா சொத்துக்கள் வாங்கிறதுக்கான எண்ணமானது, அதற்கான வழியானது உருவாகும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கவனம், நிதானம், எச்சரிக்கை தேவை. எதனால்? இன்றைக்கு ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் காலை நேரத்தில் பெரியவர்களிடத்தில் ஆசை பெறணும், ஆலய வழிபாடு செய்யணும். அதே போல் இன்றைய நாளில் ஏதோ உள்ளுணர்வு உங்களுக்கு தவறாக படுகிறதுன்னா அதெல்லாம் செய்யக்கூடாது. எல்லாவற்றிலும் நிதானம், பொறுமை தேவை. இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்தில் நாளைக்கு ஏகாதசி விரதம். நாளைக்கு கிழமை சனிக்கிழமையாக இருக்கிறது. பொதுவாகவே சனிக்கிழமைனா பெரும்பாலானவர்கள் பெருமாள் கோயிலுக்கு போவோம். அதில் ஏகாதசியும் சேர்ந்து வந்திருக்கிறது. அதனால் நாளைக்கு வழக்கமாக விரதம் இருக்கக்கூடியவர்கள் அதற்காக தயார்படுத்திக்கலாம். மற்றவர்கள் பெருமாளை வழிபடுவதற்கு தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.